வெள்ளாரை வெல்ல வல்லாரை உண்க, நன்மனையினுள் வல்லாரையை வளர்த்து வை என்றனர் நம் முன்னோர்கள். தேவையற்ற சிந்தனைகள், மனக்குழப்பம், பயம், பதற்றம், தெளிவில்லாத நிலை, எப்பொழுதும் எந்தவித சிந்தனையிலிருந்தும் என்னால் வெளிவர முடியவில்லை, அதிகமான காம சிந்தனை, தனித்து செயல்படவும் முடிவெடுக்கவும் முடியவில்லை என்ற மனக்குழப்பம் உங்களுக்கு உள்ளதா? கவலையே வேண்டாம். வல்லாரை இலை இருக்கின்றது. இவற்றில் இருந்து நம்மை பாதுகாக்க. இன்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் என்பார்கள். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் 50 கிராம் அரைத்த பசுமையான வல்லாரை இலைகளை அடைத்தட்டி சிறு தீயில் எடுத்து மருந்து நன்கு வெந்தவுடன் எடுத்து நன்கு ஆற வைத்து வைத்துக்கொண்டு தேவைப்படும் பொழுதெல்லாம் சாதாரணமாக தலைக்கு தடவி வர மூளை பலம் பெறும், மன அமைதி பெறும், உடல் சூடு தணியும்.